Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை இல் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Central Industrial Security Force. Place of posting எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் பேர் கான்ஸ்டபிள் மற்றும் ஃபயர். ஒன்லி மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் ஆயிரத்தி நூற்றி முப்பது posting. The applicant must have twelfth pass with science subject எடுத்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு குரூப்பு அப்படி இல்லைன்னா பியூர் சயின்ஸ் குரூப் இருக்கு எடுத்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary level three rupees twenty one thousand seven ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Relaxation of upper age limit என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதுவே ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, physical efficiency test first P E T மற்றும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் பிஎஸ்டி நடத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது document verification, written exam under O M R sheet மூலியமாக எழுத வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Computer based set test and medical examination மூலியமாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸு கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது நூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க போகிறவங்க அவங்களுடைய ஆதார் card, mail I D, cell number, educational certificate எடுத்துகிட்டு போயிடுங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.